ஏய், என்னடா எங்கடா அடிக்கிற?
அச்சு விட்டம் பாரு.
ஏன் என்ன தேவா?
I'm Prabhu Deva. பிரபு தேவா.
நாட்டா நாட்டடா?
வேணாமா, நீ யாருன்னா சேர்த்துக்கிட்டு உள்ள போடுவோம். ஆ லம்பாக்குறேன்.
என்ன டே டாபுறேன்?
எப்படியா அப்படியே டாபன் சொல்றான்.
ஏன் எனக்கு போர் அடிக்குது.
போர் அடினா கந்தல் தண்ணி அடி, இல்ல கொயல் அடி, வேற என்ன?
அது இல்ல, அது இல்லடா, அரண்மனைக்குள்ளவே இருக்கிறேன்னா அது ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்கா இருக்கு.
ஆ
யாருன்னா வச்சு செய்யணும்ல.
ஓ, யாரா வச்சு செய்யணும்.
ஆமா.
நீ வச்சு செய்யாத ஆளே கிடையாது.
ஆ,
மன்னர் வச்சு செஞ்சுட்ட, தளபதி வச்சு செஞ்சுட்ட, அது ஆ இளவரசமாக்கிறாங்க.
எங்க இருக்கா?
நந்தவனம் பாய்க்குது.
அவளை போய் என்ன பண்ணுவ?
ஏமா எல்லாத்துக்கும் எள்ளு உண்டா? ஆ பார்க்கலாம் ஒரு கைய.
நந்தவனத்துலயா?
அது போகலாம்.
ஆ.
கமான்.
கண்கள் மோதலா இது வந்த காதலா, பார்த்தேனே உன்னை பார்த்தேனே.
பாத்தியா?
ஆனா இந்த ஒரு இது நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணு.
இது கைவுற டான்ஸ்.
இது கழுவுறது ஏதோ எச்ச போட்டு அடிச்சு என்னது அது?
அப்ப புது மாடல். இது சீட்டாரத்தை அங்க தட்டி இங்கிருந்து விடுவேன். நல்லா வேற லெவலு. வா, ஒன்று ஒன்று கேட்கணும். இந்த ட்ரெஸ் எதுக்கு போடுறது?
ஏ மானத்துக்கு தான் துணியே கட்டுறோம்.
மோ மானத்துக்கெல்லாம் பெருசான இன்னுமா?
அது வானண்டா, மானம் இல்ல.
அப்ப இது
இது அங்க அடையாளங்களை மறைப்பதற்கு.
ஓ யாருக்கும் தெரியக்கூடாது, எதுவுமே தெரியல.
ஆமா
ஆமா ஆமா, எல்லாம் மறைச்சுங்குது.
கெட்ட நடக்குதுண்ணா.
சூப்பர் ட்ரெஸ்ஸு அவன் தான் தயார் பண்றான்னு தெரியல, எப்படி தான் நெய்றானுங்கன்னே தெரியல. ஆ ஆ விடு.
சரி வீடு. என்ன டாபர் இல்ல, டாபர் சொல்லவே இல்லை நான்.
அது என்ன விதவியா?
என்ன வார்த்தை பேசுற?
அம்மா எல்லாம் வெள்ளை வெள்ளையா இருக்குதம்மா. பாவாடை வெள்ளை, புடவை வெள்ளை, ஜாக்கெட்டு வெள்ளை, பூ வெள்ளை, எல்லாம் வெள்ளை.
ஏ
இல்ல
சிரிச்சு கிடப்ப நீ ஒரு பெரிய மனுஷன், என்னடா அந்த பொம்மை நாட்டி அப்படி கேக்குறேன்னு கேட்கல.
அவர் அதுக்கு சிரிக்கல, பின்னாடி பார்த்து சிரிக்கிறாரு.
வேற
இல்லடா அப்படி வந்து நிக்குதேன்னு.
அது என்ன தெரியும், அதுவே ஆகுதுடா.
என்ன பண்றது, சவாரி செஞ்சா சூப்பரா இருக்கும். அது அங்க நடக்குது விடு.
சரி அவ போறா. அது ஏங்க ஏங்க ஐஸ்கிரீம் கடைக்கார ஒரு கோன் ஐஸ் எடுத்துன்னு வாப்பா.
ஆ முறியாப்பா, எம்மா முற, எங்க அம்மா வந்துக்கிறாங்க நேற்று முறியாப்பா, நீ தந்த வைப்பா. எங்க அம்மா பெரிய வந்து
ஏப்பா அந்த ஐஸ்கிரீம் ஒன்று எடுத்துட்டு வாங்க.
ஆமா சப்பிங்க கிடப்பாங்க ஐஸ்மா.
ஏ ஏ ரொம்ப நேரமா கேட்டிருக்கேன் எனக்கு ஐஸ்கிரீம்.
ஆமாம்பா, ஒன்று தூக்கி ஓடியாப்பா, குடு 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 ஓடியா.
கோன் கோன் எடுத்துட்டு வாங்கண்ணா.
ஆமா ஆமா, அப்படியே வச்சு விடுங்க.
டேய் நீ சொன்னா ஒரு காமெடி நினச்சிக்க போறாரா.
அப்படியா? இல்ல இல்ல, தந்துட்டாரு, மூணு நாள் தந்துட்டாரு.
கோன் கோன் வேணும் எனக்கு.
ஆமா, கோன்னு நீட்டா இருக்கும் பாரு. ஆ அது ஆ சரி சரி, எத்துவா எத்துவா. நான் ஓகே,
ஐயோ குத்திக்கலாம்.
நீ குத்திக்காத வேலைக்காரனா. ஐயோ சாரிம்மா சாரிம்மா சாரி.
ஓ
Okay okay.
அவ போற அதிகாரம் இருக்காரு.
எட்டு பார்த்தா கண்ணு தெரியல, கிட்ட போய் பார்க்கலாம்.
வா.
சமான் ஓடு.
நேற்று பொழுதிலே நான் கண்ட கனவிலே பார்த்தேனே உன்னை பார்த்தேனே.
ஏதோ நினப்புல தவித்தேனே நான் தவித்தேன்.
இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலி, என் காதலி, என் காதலி.
என்னை நீ மறந்து தான் விதி என்று ஒன்று இருந்தால் அப்போது நாம் இருவர் ஒன்று சேருவோம்.
முடியாது அத்தா, என்னை விட்டு போவாதீங்க. என்னங்க அத்தா?
பாடி மினிமா, நான் நீ தான் மினிமா.
ஏய், யார்
ஏய் அது முடியுமாடா?
அது முனிமானா யாருன்னா அந்த உதவி போறாங்க நம்மள.
அடிப்பாங்கடா உன்னை.
ஆ அடிப்பாங்க, அதுக்கு தான் நான் மினிமான்னு.
ஏய், சி வாய் மூடு. வேலைக்காரன்.
ஏய் பா, உனக்கு என்ன மரியாதை? நான் இந்த பக்கம் வரேன், அண்ணா இந்த பக்கம் வரா.
கொண்டாத்திரியே.
ஏய் வராதா மொத்தமான பையன் அண்ணா, என்ன நெட்டுறா?
ஏய் வேலு,
நீ பண்ற வேலைக்கு நெட்டுறவா நம்மள தூக்கிடு. நானு
ஏய் வேலு, இரு
ஏய்,
ஏய்
கொண்டாத்திரியே.
காவல்கார பையன் காவல்காரனா இருந்துக்கோ.
அடிங்க சித்தி தாலி அறக்கா.
உமா தாலி போய் அற போ.
சாரி மாமா, ஐயோ சாரி நான் உன்னை தெரியாது சொல்லிட்டேன்.
சித்தி தாலி அறன்ற
Sorry, I am so sorry sorry.
அவனெல்லாம் எங்க வைக்கணும், அவனெல்லாம் எங்க வைக்கணுமோ அங்க வைக்கணும்.
நானே ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு ஒரே தாலி போட்டு
வேலைக்கார பசங்கெல்லாம்
ஆ
கொஞ்சம் அமைதியா வேலு.
கேட்டுக்கு முன்ன நிக்கிறவனே எத்தனை வந்து நடு வீட்டுல வச்சு பாரு.
நீ ரொம்ப வச்சுக்கிற நீ. ஏ போதும் பாடி, உங்க குடும்பமே கார் முஞ்சி கிடக்குது. நம்ம
என்ன இது? என்னப்பா தாலி அறுத்து பையன்?
போடி.
ஏப்பா பெருமாள், என்ன அங்க உள்ள சவுண்ட் ஓவராக உனக்கு? Sorry madam.
Madam, ஸ்கூல் டீச்சரா மாடம்
அமைதியா இருப்பாப்பா, நான் சொல்றது அம்மா சொல்றது கேப்பியா கேட்க மாட்டியா?
அமைதியா சொல்லாதே. வேலைக்கார பையன் முதல்ல வெளியே அனுப்பு.
என்ன வெளியே அனுப்பு? யார் வெளியே அனுப்ப?
உன்ன தண்டா யாரா?
நான் யார் தெரியுமா? உனக்கு சித்தப்பா மாதிரி கேட்டுப்பா சொல்லுவாங்க.
ஏய், யாரு கேட்க சொல்ற?
என்ன மேரி?
சித்தப்பா மாதிரி.
வேளாண்மை.
ஆ ஆ மேரி.
ஏய், வேலை.
தாத்தா தப்பா சொல்லிட்டு உனக்கு பெரியப்பா மாதிரி.
ஏய்,
என்ன முன்ன
என்னப்பா என்னப்பா பேசுற?
நான் உங்க அம்மால வச்சிருந்தேன்னா அப்பான்ற திடீர்னு என்ன பண்ண பண்ற?
சீ, அப்பயே சொன்ன அவளை வெளியே தெருத்துன்னு சொன்னேன் நானு.
யார வெளியே தத்துனா மட்டும் எப்படியா அப்படின்னா அப்ப பேசினா ரொம்ப ஓவரா பேசுது.
ஏன்டா நான் டாபரே? ஏண்டி வேலு, நீ அமைச்சா தான் ஏண்டி பண்ண?
உங்க அம்மாளுக்கு ஆம்பளையான்னு கேக்குறான், தகுமா இது?
சரி விட்றி, என்ன தானே கேக்குறான், விட்றி.
நாங்க கொஞ்சம் சோசியலா பேசிக்குவோம், நீ ஏன் பேசுற நீ?
சோசியலா பேசிக்கிறேன்.
ஆமா, என்ன இருந்து போட்டான் நான் வேலைக்காரன், வேலைக்காரன்.
டேய், அவங்க அந்த நாட்டு மகாராணி, நீ வேலைக்கார பையன். யாரு
பொண்ண
யார் உள்ள வரணும் வெளியே போடணும் பாக்குறது நானு தெரியுமா? எத்தனை பேர் போறான் எத்தனை பேர் வரான்னு எனக்கு தெரியும். என்ன பேசுறீங்க? என்ன பேசுற?
என்னடி இது? என்னடி இது?
மனா
என்ன நீங்க சண்டை போடுறதா இது?
லிஸ்ட்
யாரு லிஸ்ட்?
என்ன லிஸ்ட் இருக்குதுடா?
மானம் போடும்.
என்ன லிஸ்ட் இருக்குது? புரியல புரியல, நீ சொல்ல.
அவசரத்துக்கு சொல்லிட்டு
என்னடா?
வேணாண்டா வேணாம், உங்களை அப்புறம் வச்சு செய்வேன்.
டேய் டேய் டேய், ஆம் இரு.
நான் வைக்காதவே செய்வேன்.
ஏய், ஆம்பளை தானே நீ, ஆம்பளை மாதிரி நடந்துக்கடா.
ஆமா, நான் என்ன பண்ண என்ன பண்ண
என்ன பொம்பளை மாதிரி தெரிச்சல்லாவோ நீ போனது எடுத்து வர்ற, நான் போனது அந்த மாதிரி எடுத்து வர்றியாடா?
வேலையை அவங்ககிட்ட வாய் கொடுத்தனா நம்ம வாய் தான் நாத்தடிக்கும்.
ஆமா, அப்படித்தான் விடுவேன் நானு. ஆ
சீ சாரியே,
போடி போ.
ஆமா, போ அப்படி போ, ரொம்ப போ, வர்ற பேசுற.
பொம்பளை மாதிரி எடுத்து வர்றான்.
ஆ
அதெல்லாம் என் கையில இருக்குது போறது வரலாம்.
வேணாம், அந்த ஸ்டோரி வேண்டாம்.
ஆ
அமைதியை காக்க வேண்டும்.
காக்க வேண்டும்.
எங்கடா மானம் போட போகுதுன்னு அப்படியே
ஏய், எங்க பாரு, இப்ப போனான் அவன் யாரு?
யாருமா?
இப்ப போனானே
எப்ப எங்க?
தெரியாத மாதிரி கேட்குறப்ப.
நல்லா நடிக்கிறான், நடிக்கிறதுல மாட்டான்.
இல்லை நான் வட்டமா நடிக்கிற பாரு.
என்னம்மா வேலு?
ஆ நாங்கள் பார்க்க ஏய் நாங்கள் நாலு கண்ணால் பார்த்தோம்.
அம்மா இங்க நான் மட்டும்தாம்மா இருக்கிறேன். நான்
ஆமாம், அம்மா அது ரெண்டு கண்ணு, எந்த ரெண்டு கண்ணு, நாலு கண்ணால் பார்த்தோம்.
கண்ணு வரல கணக்கு சேர்றா.
ஆ யா ஓ எப்பவுமே அடுத்தவங்களுக்கு சேர்த்தா தாம்மா நல்லது.
அடுத்தவங்க கண்ணை ஏன் வச்சுக்கிற கூட?
ஒண்டியா போனால் ஏதோ பிரச்சனை ஆகுமா?
ஏன் உடம்பு தாங்காதா?
ஆமாம். இல்லை இல்லை.
நிஜமா உண்மையான விஷயம், ஒண்டியெல்லாம் போக கூடாது.
ஆ நேற்று கொடுத்தா ஒரு வண்டியில் போனால் ஷார்ட் ஆகலை, வேற ஒருத்தவன் தான் ஷார்ட் பண்ணி கொடுத்தான். நான் ஒண்டியாக இருந்தால் தள்ளி தான் வந்துருக்கணும். போத்தான் துணை இருந்தா தான்.
ஓட்ட தெரியாதுன்னு சொல்லு.
ஆ
ராத்திரி மூட்டு கூட வண்டி பச்சைன்னு சொல்லிட்டு தள்ளின்னு வர உடனே நீ சிரிக்காத.
கௌரவம் முக்கியமா? இதெல்லாம் பேசுகிற இடமா அது?
ஆமா, அவன் யார்?
என்ன
அவன் அவன் இல்லடியே.
வேலைக்கார பையன்.
என்னடியே பைத்தியக்காரியா நானு?
நம்மள சேர்ந்துச்சு இது. அது
என்ன தான் கேவன் கல்யாணம் பண்ணி நான் கொடுத்தா என்ன?
இல்லைம்மா, புது வண்டி ஆகுதுன்னு தடவி பார்த்தேன். ஏன்னா எப்பவுமே
ஏண்டா என்ன இன்னொருத்த பொண்டாட்டி இன்னொருத்த லவ் பண்றதா பாப்பியா?
எப்பவுமே நம்ம வீட்டு முருங்கக்காய் நல்லா இருக்காது, அவங்க வீட்டு முருங்கக்காய் தான்.
எல்லாம் இந்த பெரிய மனுஷங்க தானே அப்படி சிரிக்கிறாங்களே.
தெரியுமா? தெரியும்.
என்ன நான் குளிங்க குளிங்க சிரிக்கிறேன். என்ன ஏன் கேக்குற? தினமும் அப்படித்தான் இவனை வச்சுங்கிறது வேலைக்கு வேலைக்கு.
அதானே பார்த்தேன்.
அவன் யார் அவன்?
அம்மா யாரு இல்லம்மா, யாரு யாரு யாருங்கிற யாரு இல்லாத போய் நான் யாருன்னு சொல்ல முடியும்?
என்னடி வித்தக்காரிக்கே வித்த கத்து கொடுக்குறியா?
மா நீ வித்தக்காரன்னு அதுக்கு தெரியாது அதுக்கு. ஏன்னா நீ சின்ன வயசுல ஆடிந்த. ஆ எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன் உன்ன. அப்ப நீ இதை விட சவுப்பாரு பண்ணி டவுலோ துண்டு கவுனு போட்டுக்கின்னு,
ஆ
அப்படி போன கிரிமினல் எல்லாம்.
ஆ டவுலோ துண்டு கவுனு போட்டுக்கின்னு கம்பி மேலே நடப்பாங்க. அப்படி குச்சி ஒன்று வச்சுக்கணும் எப்படின்னு நான் கீழே பார்ப்பேன், மொத்தம் தெரியும்.
என்ன சார்
இல்லை அவங்க நடக்கிறது குச்சி குச்சிலாம் வச்சுக்கின்னு நடக்க சூப்பராக நடப்பாங்க. இது கூட அவங்க ஒப்பா டான்ஸ் ஒன்றும் சூப்பர். ஒரு ஜாட்டி ஒன்று வச்சுக்கோ சொலான்னு அடிச்சுக்கோ, டிங்கு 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 ஆடுவார்.
காட்டு, அடிச்சு காட்டு.
ஏன் ஆச்சுன்னு எனக்கு ரத்தம் வரத்துக்கா ஆடுவார். அது விட இவங்க உமா மியூசிக் சூப்பர், இளையராஜாவே மிஞ்சிட்டாங்க.
எல்லாமே வா. ஆ
அருமையான மியூசிக்
எங்க அம்மா நல்லா வாசிப்பாங்கம்மா.
ஃபேமிலியே வா.
அதுவா அருமையாக வாசிப்பாங்க.
எப்படி?
தலையில் ஒரு கூடை ஒன்று வச்சுக்கோங்க. ஆ இந்த பக்கம் ஒரு மியூசிக் இருக்கும், அதை வாசிப்பாங்க.
ஆ
சூப்பர் வாத்தியம். உம்பம்பு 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 பிரமாதமாக அவரு ஆடுவார். பிரமாதமான மியூசிக்.
எங்க அம்மா எப்படி வாசிப்பாங்க?
மோ மியூசிக் மா உரிமை மேல அது தேக்கிட்டு உம்பம்பு உம்பம்பு உம்பம்பு
ஆ ஏன் கேக்குற? எங்க அம்மா தான் உம்பும்பு உம்பும்புன்றாளா?
மோ மியூசிக்மா மோ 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 அது தேக்கிற மியூசிக் மா தேக்கிட்டுமா அது உம்பம்பு.
ஏய்.
அட போமா.